என்ன பாட்டி எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
ஆங்கில புத்தாண்டு அன்று தமிழகத்தில் இருந்தார். தமிழ் புத்தாண்டு அன்று தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார். ஐந்து எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து வரக்கூடும் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்திருப்பதாக மூன்று முக்கிய தலைவர்கள் காங்கிரஸில் இருந்து ஓய்வு பெறுவார்களா, பாஜகவில் சேருவார்களா, அல்லது தனி கட்சி ஆரம்பிப்பார்களா என்ற குழப்பம் அதிகமாக இருக்கிறது சீனிவாசன். அது யார் என்று கேட்டால்,
இந்தியாவின் சார்பில் நிலவில் மனிதனை தரையிறக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும்.
Very good, very good.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தமிழ் புத்தாண்டு தினமான இன்று டெல்லியில் மக்களவை தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வெளியீட்டு நிகழ்வின் போது பேசிய பிஜேபி தலைவர் ஜே பி நட்டா, தேர்தல் அறிக்கை தொடர்பாக நமோ செயலி மூலம் நான்கு லட்சம் பேரிடம் கருத்து கேட்டோம். ஏழை தலித் மக்கள் நலனை மையமாக கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அம்பேத்கரின் கனவுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். சமூக நீதிக்கான போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கை தேசத்தின் வளர்ச்சிக்கானது. அனைவருக்குமான வளர்ச்சிக்கான மோடியின் அரசு பாடுபட்டு வருகிறது என்று நட்டா கூறினார். இப்போது இந்த தேர்தல் அறிக்கை, அதாவது இந்த ரெக்கார்டிங் போய்கொண்டிருக்கிற சமயத்தில் தேர்தல் அறிக்கையின் பல்வேறு அம்சங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. நாங்கள் பார்த்த அளவில் இதுவரை வந்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையின் சிறப்பு அம்சங்கள்: ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படும். பிரதமர் பிரதமருடைய மக்கள் மருந்தகங்களில் எண்பது சதவீத தள்ளுபடியுடன் மருந்துகள் கிடைக்கும். எழுபது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும். ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவசமாக மருத்துவம் பார்த்துக் கொள்ளலாம். மேலும் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும். இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டம் மேலும் ஐந்தாண்டுகள் தொடரும்.
குறைந்த விலையில் பைப் மூலம் கேஸ் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். பிரதமரின் சூரிய ஒளி மின்சக்தி திட்டத்திற்கு ஏற்கனவே ஒரு கோடி பேர் விண்ணப்பித்திருக்கின்றனர். இது போன்ற தகவல்கள் வந்து இது தவிர நேற்றைக்கு பிஜேபியுடைய சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியுடைய கோர் கமிட்டி ஆலோசனை நடந்திருக்கிறது. இவை அனைத்தும் குறித்து விவாதிக்க காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். Happy Tamil new year உங்களுக்கும் கோலாகல நேயர்களுக்கும்.
Happy Tamil new year sir. Yes yeah
இன்று டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் கூட. அது Tamil புத்தாண்டன்றைக்கு அந்த மகான் பிறந்தார் என்றால் தமிழ் புத்தாண்டுக்கு அது ஒரு மகிமை, அம்பேத்கருக்கு மகிமை.
yes yes
அந்த நாளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சங்கல்ப் பத்ர் என்று சொல்லுகிறார்களே, அது வெளியிட்டதும் மாபெரும் சாதனை. அது நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு அன்று தமிழகத்தில் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார். இன்று மாலையே தமிழகமும் வந்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்.
yes
அவர் பெங்களூருக்கு செல்ல இருக்கிறார் மூன்று மணி நான்கு மணி அளவில்.
yes
நரேந்திர மோடி என்ற உத்தரவாதம் என்று சொல்லி அடுக்கடுக்காக அவர் சொல்லிவிட்டு இருக்கிறார். நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் பிரதமரும் பேசுகிறார். ஆனால் நரேந்திர மோடியினுடைய தேர்தல் அறிக்கை என்பதை அவர் எப்படி கையாண்டார், ராஜ்நாத் சிங் போன்ற, நிர்மலா சீதாராமன் போன்ற, அஸ்வினி வைஷ்ணவ் போன்ற, பியூஷ் கோயல் போன்ற மத்திய அமைச்சர்களுடைய யோசனைகள், நான்கு லட்சம் பேர்களிலிருந்து கிடைத்த வரிவுரைகள், அதையெல்லாம் வைத்துக் கொண்டு நரேந்திர மோடி கடந்த ஐந்து ஆண்டுகளில் நானூறு தடவை பொது இடங்களில் பேசியதனுடைய சாராம்சம், கடந்த பத்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ஏழு முறை தமிழகம் வந்த நரேந்திர மோடி. சோ இதையெல்லாம் வைத்து சிகரமாக வைத்து பார்த்தால் நரேந்திர மோடியின் உத்தரவாதம், நான் சொல்லுவதை செய்வேன், செய்வதை நடத்தி காட்டுவேன் என்ற ஒரு கோஷணா பத்திர, சங்கல்ப் பத்திர என்று சொல்லுகிறார்கள். இதற்கு மூல காரணமாக கியான், நோக்கம். கியான் என்றால் கரீப், கரீப் என்றால் ஏழ்மை, புவர், யுவா இளைஞர்கள், அன்னதாத்தா ஃபார்மர்ஸ், நாரி சக்தி என்றால் பெண்மணிகள், ஆக மகளிர்.
மகளிர் மகளிர் சக்தி,
ஆக இதுதான் கியான் என்று ஆங்கிலத்தில் அவர் ஜி ஒய் ஏ என், கரீப் என்றால் ஏழ்மை, யுவா என்றால் இளைஞர்கள், அன்னதாத்தா என்றால் கிசான் போன்ற விவசாயிகள், நாரி என்றால் மகளிர். இந்த நாள் தான் என்னுடைய ஜாதி என்பதை அவர் கண்டு
இவங்க இந்த நாலு பேரைத்தான் இதுக்கு முன்னால மோடி அவர்கள் நான்கு ஜாதிகள் தான் இந்தியால, ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் அப்படின்னாரு.
ஆஹ் இது இது ராகுல் காந்திக்கு கொடுத்து இது காங்கிரஸ் கட்சிக்கும் நான் ராகுல் காந்திக்கும் கொடுத்த மாபெரும் சவுக்கடி என்று தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ அதைத்தான் கியான் அப்படிங்கிற அடிப்படையில
காரணம், அவர்கள் ஓபிசியை பின்பற்றி இந்துத்துவாவை மறக்க பார்க்கிறார்கள், சனாதன தர்மத்தை மறக்க பார்க்கிறார்கள் என்ற ஒரு தத்துவத்தை வைத்துத்தான் நரேந்திர மோடி இப்பொழுது கியான் என்ற நான்கு ஜாதிகளை புதிதாக கண்டுபிடித்திருக்கிறார் நரேந்திர மோடி.
ஆக்சுவலா இந்த நாலு பேரை மையமாக கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரியும்.
அது இந்த தேர்தல் இது இதுல முக்கியமான சீனிவாசன், இதுல வந்து யூத் வெல்ஃபேர் அதுதான் முக்கியம் சார், எதிர்காலம் இரண்டாயிரம்.
இப்போ இன்னைக்கு டெல்லியில நடந்த
அதை தவிர எந்த தொலைக்காட்சிகளிலும் கிடைக்காத ஒரு சம்பவத்தை, இரண்டு மூன்று சம்பவத்தை நான் கோலாகல நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எந்த இடத்தில் இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டதோ அங்கு இந்திய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அரசமைப்பு சட்டத்தின் பிரதிநிதியை வைத்திருந்தார்கள்.
அரசமைப்பு
அதற்கு பூஜை போட்டார் நரேந்திர மோடி, அதற்கு மாலை போட்டார், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டார். அதனுடைய ஒரு தத்துவம் தான் காங்கிரஸ் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறதே, இந்திய அரசியல் சட்டத்தை மாற்றுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வந்தால் பாரதிய ஜனதா மூன்றாவது முறையாக, அதை மறுக்கும் வண்ணம் தான் நரேந்திர மோடி இன்று அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா புக்குக்கு மாலை போட்டார். இந்த பின்னணியில் நான் கேள்வது ஒரே ஒரு முக்கியமான சம்பவம் சீனிவாசன். வட இந்தியாவில் எழுபது வயதுக்கு மேல இருப்பவர்களுடைய ஒரு எண்ணிக்கை என்பது முப்பத்தி ஐந்து பர்சன்ட். ஹிந்தி மாநிலங்களை தவிர தமிழகத்தில் தென்னிந்திய மாநிலங்களிலும் எண்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள், எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கக்கூடிய சதவீதம் அறுபது பேர், அறுபது பர்சன்டேஜ். இந்த கணக்கை வைத்துத்தான் நரேந்திர மோடி எழுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் இலவச பாதுகாப்பு திட்டம், நோய்வாய்ப்பட்டிருந்தால் ஐந்து லட்சம் ரூபாய் வரை தங்களுக்கு இன்சூரன்ஸ் இனாமாக கொடுக்கிறேன் என்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். இதன் மூலமாக வட இந்தியாவில் ஒரு மாபெரும் புரட்சியை உண்டாக்குகிறார் நரேந்திர மோடி. அதிலிருந்து அவர் என்ன தொலைநோக்கு பார்வை என்ன என்று கேட்டால், ஏழை எளியவர்களுக்கு வியாதி இல்லாமல் சுகாதார வாழ்வு தருவதற்கான ஆயத்தங்களை தெரிகிறார். எல்லாத்த விட சீனிவாசன், நம்ம இது வரைக்கும் பஜெண்டாவை பத்தியும் அந்த தேர்தல் அறிக்கை பற்றி பேசியாச்சு.
சார்
ஆனா ஒரே ஒரு முக்கியம், நரேந்திர மோடியினுடைய எதிர்கால திட்டம் என்பதற்கு இன்று ஒரு புது பலகை வைத்திருந்தார்கள், notice board, twenty four into seven is equal to twenty forty seven என்று நரேந்திர மோடி சொல்லுகிறார். பாரதிய ஜனதா கட்சி ஊழியர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்கள் வாரத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாற்பத்தி ஏழை நோக்கித்தான் போக வேண்டும் என்ற ஒரு அறிகோல் அதில் இருக்கிறது.
சார் இப்ப நீங்க இந்த மருத்துவ காப்பீடு இதெல்லாம் பத்தி சொன்னீங்க. இதெல்லாம் ஆல்ரெடி ஆயுஷ்மான் பாரத் ஏற்கனவே ஆரம்பிச்சது தானே சார்? இந்த தேர்தல் என்ன இருக்கு.
அது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. ஐந்து வருடத்திற்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரே, எழுபதாயிரத்துக்கு மேல் இருப்பவர்களை கொண்டு வந்திருக்கிறாரே. இந்த ஆயுஷ்மான் பாரத்தினுடைய தாக்கம் என்பது கோவிடிலிருந்து வந்தது. நரேந்திர மோடி கோவிடிற்கு ஊசி கண்டுபிடித்ததை தவிர இது ஒரு நூதன திட்டத்தை கண்டுபிடித்திருக்கிறார்.
ம்.
அதையும் தவிர சீனிவாசன், நரேந்திர மோடி செய்தவது ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய கட்டுவேன் என்று. தங்களுக்கு நினைவிருக்கும், எழுநூத்தி நாற்பது மாவட்டங்களில் இந்தியாவில் இருக்கின்றன, இருபத்தி எட்டு மாநிலங்களுக்குரிய மாவட்டங்கள்.
ம்.
அந்த மாவட்டங்களில் ஆக்சிஜன் இண்டஸ்ட்ரி ஒன்று ஓபன் பண்ணிட்டார், தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, ஆக்சிஜன் பிளான்ட்.
அது யாருக்குமே தெரியாது. பிளான்ட் பண்ணிட்டார்.
ஆக்சிஜன் பிளான்ட். ம்.
இந்த இரண்டு வருடங்களில் ஆக்சிஜன் பிளான்ட். எப்படி திமுக அரசு வந்தவுடன் ஆக்சிஜன் பிளான்ட் இல்லை என்று பொய் சொன்னார்களோ, இப்பொழுது நிலுவையில் வந்து விட்டதே. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி போன்ற இடங்களில் எல்லாம் ஆக்சிஜன் யூனிட் வந்து விட்டதே. அது நரேந்திர மோடி செய்த சாதனை அல்லவா?
ஓகே.
அதைத்தான் நான் கூறியிருக்கிறேன். குறிப்பாக நரேந்திர மோடியினுடைய ஒரு அப்ரோச் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது
திருநங்கைகள், திருநங்கை
திருநங்கைகளுக்கு பற்றி முதல் முதலாக தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்தது நரேந்திர மோடி.
என்ன சொல்லியிருக்கிறார்?
மத்திய அதுக்கு அவர்களுக்கெல்லாம் சில இயற்கையாக இருக்கக்கூடிய மருத்துவ பிரச்சனைகள், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கவனங்கள் அதிகரிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஓ, ஓகே.
அவர் மீது இப்போ தேர்ட் ஜெண்டரை கொண்டு வந்துட்ட சுப்ரீம் கோர்ட்டினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் வேற இருக்குது, அதுல ரீடிங் வேற இருக்கு, அதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்.
ஓகே. ம்.
போகாத குறைக்கு நரேந்திர மோடியினுடைய பத்தாண்டு கால திட்ட ஆட்சியில் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்றவர்கள் தமிழர்கள் வளர்ந்த ஒரு மாபெரும் மாண்பு. ஐந்து முறை பட்ஜெட் தயாரித்த நிர்மலா சீதாராமனுக்கு அதிகமான பொறுப்பு கொடுத்து அந்த அம்மையாரை தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கான ஒரு குழுவில் அவர் அம்மையாரை கன்வீனராக போட்டு எண்பத்தி ஐந்து இலாக்காக்கள் இந்தியா இது மத்திய அரசாங்கத்தில் இருக்கின்றன, முக்கிய இலாக்காக்கள்.
ம்.
அதில் அடுத்து வரக்கூடிய நூறு நாட்களுக்கு நான் என்ன செய்வேன் என்று எனக்கு ஒரு பட்டியல் தாருங்கள் என்று நரேந்திர மோடி சென்ற மாதம் கேட்டார் அனைத்து மந்திரிகளுக்கும். எழுநூத்தி எண்பத்தி ஐந்து அல்லது எண்ணூறு உத்தரவாதங்களை அவர் கொடுத்திருக்கிறார் இந்த தேர்தல் அறிக்கையில்.
இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய சில இன்புட்ஸ், அதாவது தேர்தல் அறிக்கையில என்ன வந்திருக்கு அப்படின்னு, பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆமா
திருவள்ளுவர் கலாச்சார மையம் உருவாக்கப்படும். தமிழ் மொழிக்கான எல்லா இடங்களிலும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும்.
हम पूरी दुनिया में संत तिरुवल्लुवर कल्चरल सेंटर्स का निर्माण करेंगे।
दुनिया की सबसे पुरानी भाषा तमिल इस देश का गौरव है, हमारा गौरव है। तमिल भाषा की वैश्विक प्रतिष्ठा बढ़ाने के लिए भाजपा हर प्रकार के नए उप, उपक्रम शुरू करेगी, प्रयास करेगी।
இந்தியாவின் சார்பில் நிலவில் மனிதனை தரையிறக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும்.
Very good, very good, very good,
நாட்டில் நாட்டில் புதிய சேட்டலைட் மையங்கள் ஏற்படுத்தப்படும். இந்தியாவின் சார்பில் சர்வதேச விண்வெளி மையம் அமைக்கப்படும்.
very good.
நாட்டின் மூலை முடுக்குகளிலெல்லாம் வந்தே பாரத் ரயில் விரிவுபடுத்தப்படும். நாட்டின் பல்வேறு இடங்களிலும் மிகப்பெரிய பொருளாதார மையங்கள் ஏற்படுத்தப்படும். இது வந்து
இதுதான் நரேந்திர மோடியுடைய உத்தரவாதம் சீனிவாசன், உத்தரவாதம். வந்தே பாரத் ரயிலை பற்றி அவர் கூறுகிறார் என்றால் அதனுடைய கனெக்டிவிட்டி, தொடர்பு, தேசிய நெடுஞ்சாலை, விமான போக்குவரத்து, தேசிய நெடுஞ்சாலைக்கு தவிர ரயில் போக்குவரத்து, ஆக மொத்தம் அனைத்து போக்குவரத்துகளையும், கப்பல் போக்குவரத்து எல்லாத்தையுமே இன்டகிரேட் பண்ணியிருக்கார். அதனால தான் மதுரவாயலில் சென்ற வருடம் நரேந்திர மோடி ஒரு மெகா பிளான் கொண்டு வந்தார். தங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பதவி பங்கேற்றார். அதுக்கு முப்பத்தைந்தாயிரம் கோடி மாநில அரசாங்கம் செய்கிறது, மத்திய அரசாங்கம் சேர்ந்து அனைத்துக்கு இணைப்புகள். அதுதான் நரேந்திர மோடியினுடைய பாலிசி. அடல் பிஹாரி வாஜ்பாய் பாரத் மாலா என்றும் நேஷனல் ஹைவே கொண்டு வந்தார். அதற்கு முன்னும் எதிர்பா அதான் அட்வான்ஸ்டா இருக்கிறது, முன்னும் அதிகப்படுத்தப்பட்டது. அட்வான்ஸ்க்கு எப்படி தமிழ்ல சொல்றது எனக்கு புரியல. சோ அதை வைத்து நரேந்திர மோடி மேலும் பற்பல தொடர்புகள், சாலை போக்குவரத்து, விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து அனைத்தையும் தவிர எலக்ட்ரானிக்ஸ் ஹைவே என்று சொல்லக்கூடிய டிஜிட்டல் டிரான்ஸ்பார்மேஷனை செய்து காட்டியதுதான் நரேந்திர மோடி. அதற்குத்தான் அவர் உத்தரவாதம் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
கோர் கமிட்டி மீட்டிங் அதுக்கு வந்துருங்க.
கரெக்ட் கரெக்ட். அந்த அந்த கோர் கமிட்டி நேற்று முன்தினம் நடந்த, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பதரை மணிக்கு நரேந்திர மோடி அவர்கள் டெல்லி திரும்பியவுடன் அனைத்து பாஜக தலைவருடன் பேசியதில் ஒரு முக்கியமான விஷயம் தமிழகத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறார் நரேந்திர மோடி.
ம்.
தமிழகத்தில் ஒரு மாபெரும் கிளர்ச்சியை நான் பார்க்கிறேன் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக. போதைப் பொருள்கள் மற்றும் மணல் கொள்ளை, இதையெல்லாம் எனக்கு கிடைத்த ஒரு அறிக்கையின் பெயரில், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கொடுத்த அறிக்கையின் பெயரில் தான் நரேந்திர மோடி அப்படி சில தாக்கங்களுடன் பேசியிருக்கிறார். இருந்தாலும் நரேந்திர மோடி சொல்லுவது குறைந்தது ஐந்து எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து வரக்கூடும் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்திருப்பதாக பாஜகவினுடைய ஃப்ரண்ட் அதுக்கு பத்து சீட்டு வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
ம்.
இதுதான் ஒரு கோர் கமிட்டியினுடைய எக்ஸ்க்ளூசிவ் செய்தி ஃபார் கோலாகல நேயர்கள்
அதாவது தமிழகத்துல பிஜேபி கூட்டணிக்கு பத்து சீட்டும் அதுல பிஜேபிக்கு மட்டுமே தனியாக ஐந்து சீட்டும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு.
என்று எதிர்பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் அந்த கூட்டத்தில் நரேந்திர மோடி இதையும் சொல்லி இருக்கிறார், வெற்றி தோல்வி என்பதை தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எனக்கு இலக்கு, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் இலக்கு என்று தொலை தூர பார்வையையும் அவர் காண்பித்து இருக்கிறார்.
சரி, ஓகே சார், இது தவிர்த்து உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள் சார்.
<laughs> சீனிவாசன், தாங்கள் செய்தி துளிகள் என்று கேட்டீர்கள். அந்த செய்தி துளிகளுடைய முக்கியத்துவம் என்ன என்று கேட்டால், பிரியங்கா காந்தியினுடைய கணவர் ராபர்ட் வாட்ரா என்பவர் முதலில் மொரதாபாத் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேச பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நான் போட்டியிடுவேன் என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது அவர் அமேதியிலிருந்து போட்டியிடுவேன் என்று சொல்லுகிறார். இது கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடா அல்லது ஒற்றுமையா தெரியவில்லை. பிரியங்கா காந்தி அங்கு போட்டியிடாமல், ராகுல் காந்தி போட்டியிடாமல் ராபர்ட் வாட்ரா என்று சொல்லக்கூடியவரை போட்டியிடு, ஜிஜாஜி என்றால் மருமகன் என்று அர்த்தம் ஹிந்தியில். அந்த ஜிஜாஜி ஏன் களம் இறக்குகிறீர்கள் என்று பலர் பாஜகவினர் கேலி செய்கிறார்கள். அது செய்தி துளி ஒன்று. செய்தி துளி இரண்டு, நரேந்திர மோடியினுடைய முக்கியமான கருத்து ஏபிசிடி.
ஓ
தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இருந்த ஏபிசிடி என்பது ஆதர்ஷ் கோட்டாலா, போஃபர்ஸ் கோட்டாலா, கோல் கோட்டாலா என்றெல்லாம், டி ஃபார் தாவோஸ் கோட்டா, தேவராஸ் கோட்டாலா என்றெல்லாம் ஏபிசிடி என்று அவர் கணக்கு போட்டார். ஆனால் செய்தி துளி என்ன என்று கேட்டால், A for Aam Aadmi Party, B for Bharatiya Rashtriya Samiti, அதாவது கேசிஆருடைய கட்சி, C for Congress, D for D M K. So இந்த ஏபிசிடியை வைத்து நான் ஒழித்தேன் என்று சில பாஜக தலைவர்கள் இதை வட இந்தியா பிரச்சாரங்களில் பேசுகிறார்கள். அது பலர் ருசியாக கேட்கிறார்கள். மூன்றாவதாக செய்தி துளி, நரேந்திர மோடியினுடைய ஒரு ஆரம்பம் இரண்டாயிரத்தி பதினாலாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் பாஜகவில் சேர்ந்து விட்டார்கள் என்ற ஒரு நல்லதும் சரி, அதே எதிர்வினையாக இருப்பினும் சரி, நரேந்திர மோடி காங்கிரஸை துவம்சம் பண்ணிவிட்டார், காங்கிரசிற்கு தவசமும் செய்து விட்டார். ஆனால் சில மாநில கட்சிகளான பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி என்று சொல்லக்கூடிய மாயாவதி கட்சி காணாமல் போய்விட்டது. தலித் தலித் என்று சொல்லி தலித்துடைய ஓட்டுகளை எல்லாம் ஓட்டு வங்கியாக வைத்துக் கொண்டிருந்த மாயாவதி இல்லை. அதே சூழ்நிலைதான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் ஆகும் என்று சில பாஜக தலைவர்கள் டெல்லியில் குறிப்பிடுகிறார்கள். அதையும் தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு சிபிஐ, சிபிஎம் என்ற இரண்டு கட்சிகளுக்குடைய வாக்கு வங்கிகள் குறைந்தால் அது தேசிய அளவில் இருந்து கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் பின்வாங்கினாலும் பின் எடுத்துக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கடைசியாக செய்தி துளி மூன்று நான்கு என்றெல்லாம் நான் அடுக்கிக் கொண்டே போனாலும் கடைசியானது மூன்று முக்கிய தலைவர்கள் காங்கிரஸில் இருந்து ஓய்வு பெறுவார்களா, பாஜகவில் சேருவார்களா, அல்லது தனி கட்சி ஆரம்பிப்பார்களா என்ற குழப்பம் அதிகமாக இருக்கிறது சீனிவாசன். அது யார் என்று கேட்டால் சச்சின் பைலட் ராஜஸ்தானில் இருப்பவர், கமல்நாத் மத்திய பிரதேசத்தில் இருப்பவர், அதிர் ரஞ்சன் சௌத்ரி மேற்கு வங்காளத்தில் இருப்பவர்.
ஓகே
அனைவரும் காங்கிரஸில் இருந்து டாடா காண்பிக்க இருக்கிறார்கள் என்றுதான் செய்தி துளிகளுடைய சாராம்சம் சீனிவாசன்.
சார், இதோட ஒரு புதுமையா செய்தி துளியில இந்த தடவை நான் ஒண்ணு கான்ட்ரிபியூட் பண்ண போறேன் சார்.
என்ன சார் இது, என்ன சார் இது, நீங்க எதிர்பார்க்கல சார்.
ஒரே ஒரு சார், அதாவது என்னன்னா மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் தொடங்கிவிட்டன. இதனை எல் அண்ட் டி நிறுவனம் தொடங்கி உள்ளதாக எய்ம்ஸ் நிர்வாகம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிக்கான மத்திய அரசு டெண்டரை எல் அண்ட் டி நிறுவனம் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடியில் பத்து புளோர்ஸோட எண்ணூத்தி எழுபது படுக்கை வசதிகளுடன் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட உள்ளது. அடுத்த முப்பத்தி மூணு மாதங்களுக்குள் அந்த மருத்துவமனையை கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி கட்டுமான பணிகளுக்கான சிறப்பு பூஜை போடப்பட்டது. இப்போது கட்டுமான பணிகள் தொடங்கிவிட்டன. முதல் கட்டமாக எய்ம்ஸ் மருத்துவமனை அமையவிருக்கும் பகுதியில் பத்து கோடி மதிப்பீட்டில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பனிரெண்டு அடி உயர சுற்றுச்சுவர் பாராபெட் வால் அமைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுச்சுவருக்கு உட்பட்ட பகுதியில் ரூபாய் இருபத்தி ஒன்னு கோடியில் ஆறு கிலோமீட்டர் நீளத்துக்கு சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கட்டுமான பணி தொடங்கிவிட்டது.
Very good, very good.
எய்ம்ஸை வச்சுட்டு இந்த செங்கலை காட்டி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கான பதில் இது.
செங்கல் காட்டினாங்க, செங்கல். வெரி குட், நல்ல செய்தி. உங்களுக்கு தான் top Srinivasan, very good.
So Rajagopalan, ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், அதுலயும் இந்த தேர்தல் அறிக்கை போயிட்டு இருக்கு. நீங்க வந்து இப்ப டைம்ஸ் நவுல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு இடையில இங்க வந்து எங்களுக்கு நீங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி ராஜகோபாலன்.
நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்கார்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.